ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? டிசம்பர் மாதம் ரெண்டாம் இடத்துல வந்த குரு பகவான் வழி நீ தான் வழி. இந்த டிசம்பர் மாதம் பாருங்கள், பயங்கர ஹெல்த்தியாக இருப்பீங்க. பயங்கர ஹெல்த். சுக்கிர பகவான் ஒன்று ஆறு கூடியவர் என்பதால் உங்களுக்கு உடல்நிலையை சரி பண்ணுறார். ரிஷபராசிக்காரர்கள் பாருங்கள், இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு திருமண யோகம் வருவதற்கு பெரும்பாலும் டிசம்பர் மாதத்தில் ஒரு சேவிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப் வண்ணதாசன் சொல்லுகிறார், நண்பர்களே, ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. இப்பொழுது நினைத்தால் கூட உலகின் உயரத்திற்கு நீங்கள் செல்லலாம். புதிய புதிய நண்பர்களை சந்திப்பீங்க, புதிய புதிய விஐபிஸை சந்திப்பீங்க. வாழ்க்கை அடுத்த படிநிலைக்கு போகுது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? டிசம்பர் மாதம் ரெண்டாம் இடத்துல வந்த குரு பகவான் சார், ஆமாம், நவம்பர் மாதமே போயிட்டு அதிச்சாரமாக போயிட்டார் சார். சரி, டிசம்பர் அஞ்சு வரைக்கும் அவர் வந்து எங்கே இருக்கார்? கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கார் சார். ஓகே, இதுவும் ஒரு விபரீத ராஜயோகம் தான். டிசம்பர் மாதத்தும் துவக்கத்திலேயே விபரீத ராஜயோகத்தோட தான் பிறக்கிறது. இருந்தாலும் ரெண்டாம் இடம் காமனாக உட்காந்துருக்கார். ஓகே, வந்தால் பணம் தரார், டீசெண்டாக நமக்கு பணம் வருகிறது, பொ பொருள் வருகிறது. அப்படி இருந்த நம்ம லைஃப் என்ன ஆயிடுச்சு? இப்போ மூன்றாம் இடத்துக்கு போய் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. இப்போ குரு பகவான் என்ன பண்ணுறார்? ஐந்தாம் தேதி ரிட்டர்ன் பேக் வந்து ரெண்டாம் இடத்துக்கே வந்துடுறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். ரெண்டாம் இடத்து குரு பகவான் படிப்பையும் பொன்னையும் பொருளையும் புகழையும் தருகிறார். சந்தோஷம். அடுத்தது பதினொன்றாம் இடத்திலே சனி பகவான் இருந்தார். சரி, இது வந்தவர் வந்து வக்கரமாயிட்டார். வந்தவர் வக்கரமானதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, லாபஸ்தானத்திலே இருந்த சனி பகவான் வக்கரம் பெற்றதால் லாபம் கெட்டு போனது. தேவையில்லாமல் அகலக்கால் வச்சிட்டோமோ, தேவையில்லாமல் நம்ம வந்து நிறைய பிஸ்னஸில் இன்வால்வ் ஆகிட்டோமோ போன்ற பயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த பயமெல்லாம் சரியாகி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றதால் ஒவ்வொரு தொழிலையுமே அதிகபட்ச தூரத்தை தொடக்கூடிய ஒரு நல்ல அம்சங்கள் எல்லாம் வருகிறது. ஓகே, சனி பகவானுடைய பதினோராம் இடத்து பயிற்சியால். ஓகே, அடுத்து சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். பதினொன்று பன்னிரெண்டு ஒன்றை பார்க்கிறார். இனிமேல் ரிஷபராசிக்காரர்கள்லாம் நீயே வழி நீ தான் வழி. இந்த டிசம்பர் மாதம் பாருங்கள், பயங்கர ஹெல்த்தியாக இருப்பீங்க. பயங்கர ஹெல்த்தை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. பச்சை பயிறு சுண்டல் எல்லாம் சாப்பிடுவீங்க. அந்த மாதிரிலாம் காலையில் எழுந்திரிச்சு சாயந்தரம் வரைக்கும் ஒரே பிஸி, ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் இந்த சனி பகவான். ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும்பொழுது குழந்தை தருகிறார். குழந்தை, புத்திர பிராப்தி, குழந்தை கிடைக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு பிள்ளை பிறக்கின்ற குழந்தை பெற்றுக்கிற ஒரு யோகம் வருகிறது. அடுத்த ரிஷபராசிக்காரர்கள் பத்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது குருவினுடைய இடம். அந்த எட்டாம் இடத்திலே குரு பகவான் என்ன பண்ணுறார்? உங்களுக்கு அசட்ஸ் வாங்குறதுக்கு எல்லாம் தருகிறார். இதெல்லாம் இப்போது இது என்ன அப்படின்னா, இது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சது தான். டிசம்பர் மாத பலன்களில் என்ன இருக்குது ஸ்பெஷலாக?
ஒரு பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான ஆளாக செவ்வாய் பகவான் ஏழு குடைவர் ஆட்சி பெற்று விளங்குகிறார். செவ்வாவோட சுக்கிரனோட புதனோட ஆட்சி பெற்று விளங்குகிறார். செவ்வாய், சுக்கிரன், புதன் இவங்க எல்லாரையும் குரு பார்த்துறார். இவங்க எல்லாரையும் குரு பார்த்தார். இப்போ குரு அதிச்சாரமாக மேலே போயிட்டார். அதிச்சாரம் வந்து வக்ர நிவர்த்தியாகி திரும்ப மிதுனத்துக்கு போயிட்டார். மிதுனத்திலிருந்து ஏழாம் பார்வையாக இவங்க அத்தனை பேரும் செவ்வாய், குரு, கு செவ்வாய், சுக்கிரன், புதன் இவங்க எல்லாரையும் குரு பகவான் பார்த்துறார். பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கிரகங்கள், இந்த நான்கு கிரகங்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக, ஏழு கூடிய செவ்வாய் வந்து வக்ர ரொம்ப மகிழ்ச்சியாக அவர் என்ன பண்ணுறார், திருமண யோகங்கள் எல்லாம் தருகிறார். சுக்கிர பகவான் ஒன்று ஆறு கூடியவர் என்பதால் உங்களுக்கு உடல்நிலையை சரி பண்ணுறார். ரிஷபராசிக்காரர்கள் பாருங்கள், இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு திருமண யோகம் வருவதற்கான மாதமாக இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டு போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபடுவீங்க. ஆடம்பர கேளிக்கைகள், அதாவது இந்த இது பைக்கு, கார் வாங்குறது போன்றவைகள்லாம் செய்வீங்க. தங்கம் வாங்குவீங்க. முக்கியமாக பணம் நிறையா சேவிங்ஸ் பண்ணுவீங்க. டெய்லி காலையில் எழுந்திரிச்சு சேவிங்ஸ் எவ்வளோ இருக்குது, நம்ம பேங்க்கில் சேவிங்ஸ் எவ்வளோ இருக்குது, இதான் பெரும்பாலும் பார்ப்பீங்க. சேவிங்ஸ், சேவிங்ஸ், சேவிங்ஸ். உங்கள் எண்ணங்கள்லாம் சேவிங்ஸாக மாறி போச்சு நண்பர்களே. என்று நமது எண்ணங்கள், இப்போ நம்ம நம்ம பேங்க்லேயே ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், அக்கௌண்ட்ஸு, டெபாசிட்ஸ்னு. டெபாசிட்ஸ்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும் டெய்லியும். இவ்வளோ டெபாசிட் இருக்குது, இவ்வளோ இன்னும் இவ்வளோ இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும், இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும். இவர்கள் புத்திசாலிகள். நம்ம இன்னும் பழையபடி அக்கௌண்ட்டு, பேங்க் ஸ்டேட்மெண்ட்னே சுற்றிட்டு இருக்கக்கூடாது. அதெல்லாம் பழைய காலத்து தேரி. எப்போ ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்துட்டாரோ இனிமேல் டெபாசிட்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸு அப்படி போயிடணும். எந்த இன்வெஸ்ட்மெண்ட்னாலும் நீங்கள் தயவுசெய்து பேங்க்லேயே பண்ணுங்கள். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்குரியவன் புதன், அது ரெண்டாம் அந்த புதனுடைய வீட்டில் இருக்கிறது குரு. ஸோ இப்போ குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தனஸ்தானத்தை நீங்கள் வந்து ரொம்ப பிரதானமாக கருதணும். இன்னொன்று, அது அந்த ரெண்டாம் இடத்து குரு பகவான் என்ன தருகிறார்னா, குருனாலே பேங்க்கு தான். ஸோ பேங்க்லேயே நீங்கள் சேஃபான ஒரு விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணணும். அதுலேயே நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இது சொல்கிறாங்க இல்லையா, நம்ம ஷேர் மார்க்கெட் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டு இதெல்லாம் பண்ணுறது போன்றவைகளை நீங்கள் செய்யுங்க. ரெண்டாம் இடத்து குரு பகவான் இதெல்லாம் உங்களுக்கு தருவார். ஸோ பெரும்பாலும் டிசம்பர் மாதத்தில் ஒரு சேவிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப் வண்ணதாசன் சொல்லுகிறார், நண்பர்களே, ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை, இப்பொழுது நினைத்தால் கூட உலகின் உயரத்திற்கு நீங்கள் செல்லலாம். வண்ணதாசன் சொல்லுகிறார், ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை, இப்பொழுது நினைத்தால் கூட உலகத்தின் உயரத்திற்கு நீங்கள் செல்லலாம். எல்லாத்தையும் விட்டுருங்க, இது வரைக்கும் பண்ண தப்பெல்லாம் விட்டுருங்க. It's all your mistake. சரி பண்ணிட்டீங்களா? இனிமே புதுசாக பிறக்க ஆரம்பிங்க. ரிஷபராசிக்காரர்கள் புதிய வாழ்வை துவங்குங்கள், சுதந்திர காற்றை சுவாசிங்க. இப்போ இப்பயாவது நீங்கள் ஏழை என்பது புதிய இன்னோவேஷன், ரெண்டுங்கிறது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு, குரு குருங்கிறது வந்து ஃபினான்ஸு. ஆக நீங்கள் தங்கம் சேர்க்க ஆரம்பிங்க, பணம் சேர்க்க ஆரம்பிங்க. இனிமையாவது ஆக்கப்பூர்வமான வேலைகளில் ஈடுபடுங்க. அதற்கு தான் உங்கள் சகவாசம் முக்கியம், சகவாசம் முக்கியம். ஒவ்வொரு பதிவிலும் நான் சொல்லிகிட்டே இருக்கிற விஷயம் தான். உங்கள் கூட இருக்கிறவங்க யாரோ அவங்களோட குணம் தான் உங்களுக்கு வரும். உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டு உருப்படுற விஷயங்களை நோக்கி ஃபாலோ பண்ணாங்கன்னா உங்களுக்கும் அது தோணும்.
பட் ஆனால் உங்கள் கூட இருக்கிறவங்க அதை பற்றியே இன்னும் எண்ணம் இல்லாதவங்க, அவேர்னஸ் இல்லாதவங்கன்னா உங்களுக்கு அதை பற்றியே தோணாது. அதனால தான் அது என்ன என்ன சொல்கிறது, ஏழாம் இடம் என்பது நியூ இன்னோவேஷன், புதிய பார்ட்னர்ஷிப்னு சொல்கிறது. அந்த ஏழாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது புதிய புதிய நண்பர்களை சந்திப்பீங்க, புதிய புதிய விஐபிஸை சந்திப்பீங்க. வாழ்க்கை அடுத்த படிநிலைக்கு போகுது. ரொம்ப பிரமாதமான விஷயங்கள்லாம் ஏற்பட போகிறது நண்பர்களே. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் தருகின்ற பலனை போல வேறு எந்த மாதமும் தரப்போவதில்லை. ஏன்னால் ரெண்டாம் இடத்து குரு உங்களுக்கு படிப்பை தருகிறார். சில பேர் நீட் எக்ஸாம்ஸ் மாதிரி, யூபிஎஸ்சி மாதிரிலாம் எழுதியிருப்பீங்க, அதிலெல்லாம் வெற்றிகளை தருகிறார். நீட் தேர்வு போன்றவெல்லாம் எழுதியிருப்பீங்க. அதே மாதிரி பை பிஎஸ்ஆர்பி இல்லைன்னா நம்ம சொல்கிறோம்ல அரசு பணி தேர்வு, அதெல்லாம் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை இந்த ரெண்டாம் இடத்து குரு பகவான் தருகிறார். அடுத்ததாக இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உடம்பை தான் சரி பண்ணுறார். அதான் நான் சொன்னேன்ல, நீ வலி நீ தான் வலி, உடம்பை சரி பண்ணுறார். அடுத்து குரு பகவான் வந்து உங்களுடைய அசட்ஸ் எட்டாம் இடத்தை பார்த்த அந்த அந்த க்ஷணமே அசட்ஸ் மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உருவாக்கும். டிசம்பர் மாதம் பாருங்கள், ரிஷபராசிக்காரர்கள் ஒரு பாலிசியாவது போட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. நான் இந்த மாதம் வந்து இது தொடங்கிட்டேன், நான் இனிமேல் மாதம் ஆனால் இதில் சேர்த்துவேன், அதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு சேமிப்பு மாதமாக இந்த மாதம் இருக்கும். கீழே போயிட்டு இருக்கிற ரெண்டு முறை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.